வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. TNPSC Group 1 2025ல நம்ம 150+ எப்படி ஸ்கோர் பண்றது, அதுக்கான ப்ரொசீஜரை இந்த கிளாஸ்ல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் 150 அப்படின்னா லாஸ்ட் டைமே 140 வரைக்கும் கட் ஆஃப் போயிருக்குது 2024ல. இந்த வாட்டி கண்டிப்பா 150 வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கொஷின் எவ்வளவுதான் டஃபாக இருந்தாலும் காம்படிஷன் ரொம்ப ஹையா இருக்குது. அதன் காரணமாக கட் ஆஃபும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு நாம தயாராக போறோம். இந்த குரூப் 1 நோட்டிபிகேஷன் மார்ச் 2025லயும், இதுக்கான ப்ரிலிம்ஸ் தேர்வு முதல் நிலை தேர்வு ஜூன் மாதம் 2025லயும், இதற்கான முதன்மை தேர்வு மெயின்ஸ் எக்ஸாம் நவம்பர் அல்லது டிசம்பர் 2025ல நடக்கிறதுக்கும் அதிகபட்சமா வாய்ப்பு இருக்குது. இந்த குரூப் 1க்கு நாம் எப்படி தயாராகலாம்? வெறித்தனமாக படிச்சோம் அப்படின்னா இன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட 150 நம்மளால கிராஸ் பண்ண முடியும். அதை தான் இந்த கிளாஸ்ல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ இந்த கிளாஸை பொறுத்தவரையில என்னென்ன புக்ஸ், என்னென்ன ஆர்டரு, என்னென்ன வெயிட்டேஜ் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் பத்தின இன்டிமேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் ஃபவுண்டேஷன் பேட்ச் கொடுக்குறோம். இதை பத்தி சொல்லிட்டு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். குரூப் 1, 2, 2A, 4 அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி எல்லா எக்ஸாமுக்கும், எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ்னு எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி history, INM, constitution, geography, economy, இப்போ இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் 6, பழைய யூனிட் 8 தமிழ்நாடு ஹிஸ்டரி, அதே போல பழைய unit number 9 Tamil Nadu development administration, physics and chemistry, இந்த சப்ஜெக்டை எல்லாத்தையும் பைலிங்குலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸா நம்ம கொடுக்குறோம். இந்த வீடியோவையும் அந்த வீடியோவில் நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸ் பிடிஎஃபையும் உங்களுடைய மொபைலோட இன்டர்னல் ஸ்டோரேஜில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட் அல்லது வேற யாருக்கா ஷேர் பண்றது, பிரிண்ட் எடுக்கிறது இதெல்லாம் முடியாது. இது 15 மந்த் வேலிடிட்டி. இதுக்கான ஃபீஸு 2999. இதுலயே நீங்க நம்ம ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தீங்கனாலோ அல்லது பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி இருந்தீங்கனாலோ அவங்களுக்கு 1500. அதே போல டெஸ்டிடியூட் விடோ சர்டிபிகேட் வச்சிருக்கவங்களுக்கு நம்ம 50% இதுக்கு ஆஃபர் கொடுத்துருக்குறோம். இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட், ஒவ்வொரு சப்ஜெக்டா சில சப்ஜெக்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, கான்ஸ்டியூஷன் தனியா வேணும், ஐஎன்எம் தனியா வேணும் அப்படின்னு ஜாயின் பண்றவங்களுக்கு 699. இந்த ஃபீஸ், இந்த ஆஃபர் எல்லாமே பிப்ரவரி 11 வரைக்கும் தான். ஏன்னா பிப்ரவரி 11 பார்த்தீங்கன்னா தைப்பூசம். நம்ம இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி 1 இயர் ஆக போகுது. ஸோ 1 இயர் கம்ப்ளீட் ஆகிற டே, அந்த டேல அந்த ஆஃபர் நம்ம கம்ப்ளீட் பண்றோம். அதன் பிறகு பிப்ரவரி 12ல இருந்து 15 மந்த் வேலிடிட்டி கிடையாது, 1 இயர் தான் வேலிடிட்டி. ஃபீஸும் 4000 ஆயிடும். இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்டும் 899 இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த கோர்ஸ்ல யாரெல்லாம் உண்மையாவே குரூப் 1க்கு வெறித்தனமா படிக்கிறேன், பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதே போல குரூப் 2க்கு வெறித்தனமா படிக்கணும், பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க இதுல ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஏன் இந்த ரெண்டு எக்ஸாம் சொல்றேன்னா, எல்லாருமே தமிழ்நாட்டில் ஃபோக்கஸ் பண்றது குரூப் 4 தான். ஏன்னா அது ரொம்ப ஈஸியான சிலபஸ், 10th வரைக்கும் தான், நம்ம படிச்சா பாஸ் பண்ணிடலாம், வேகன்சி அதிகமாக வரும் அப்படின்லாம் போறாங்க. குரூப் 2க்கு காம்படிஷன், அதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற மனநிலையே ரொம்ப கம்மி. குரூப் 1க்கு அதை விட கம்மி.
ஆனா அதுல படிக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் படிக்கணும், இப்படிதான் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ராப்பரா கைட் பண்றதுக்கும் ஆள் கிடையாது. ஆனா நம்ம அந்த வேலையை தான் எடுத்து தெளிவா இப்ப பண்ணிட்டு இருக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். லாஸ்ட் டைம் அதை நம்ம ப்ரூவ் பண்ணியும் காட்டியிருக்கிறோம். குரூப் 1 எக்ஸாம் 2024ல நம்ம நடத்தின சப்ஜெக்ட்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்தது அப்படிங்கிறத ப்ரூஃபோட போட்டிருக்கிறோம், செக் பண்ணி பாருங்க. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் நம்ம இந்த கிளாஸ் எடுக்கிறோம். இந்த ஆப்பை நீங்க பிளே ஸ்டோர்லேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்குது. நீங்க மொபைல் ஆப்ல மட்டும் இல்லாம உங்களுடைய ஐபோனுக்கு தனியா, ஆண்ட்ராய்டுக்கு தனியா, ஐபோனுக்கு தனியா, உங்களுடைய சிஸ்டம்ல, லேப்டாப்ல, டேப்ல எல்லாத்தையுமே இதை வியூ பண்ணிக்க முடியும். 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க. ஸோ இதான் நம்மளுடைய அந்த ஃப்ரண்ட் பேஜ் இருக்கும். இந்த TNPSC அப்படிங்கிற ஆப், அந்த ஆப் ஓப்பன் பண்ணாலே TNPSC ஃபோல்டருக்குள்ள போங்க. குரூப் 1, 2, 2A, 4 நிறைய கோர்சஸ் இருக்கும். எல்லாமே ஒன்று தான், நம்ம ஒரே வீடியோ கோர்ஸ் தான் கொடுக்குறோம், ஒரே ப்ரைஸ்ல தான். ஸோ இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்லாம் இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட்ஸாக இருக்கும், அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த குரூப் 1 பொறுத்தவரையில நம்ம படிக்க வேண்டிய விஷயம் எப்படி படிக்கணும்னா, எதுக்கு ஹை ப்ரியாரிட்டி கொடுக்கணும், எதுக்கு லீஸ்ட் ப்ரியாரிட்டி, எதுல நம்ம வந்து அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் ஈஸியாவே, எதுல நம்ம எவ்வளவுதான் எஃபர்ட் போட்டாலும் மார்க் கம்மியாக தான் அதில் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் டிவைட் பண்றோம். ஈஸியா ஸ்கோர் பண்ணக்கூடிய subject Indian constitution, Indian polity. So இந்த இந்தியன் பாலிட்டியை பொறுத்தவரையில உங்களால 40 கொஸ்டின்ஸ் கேட்கறான் அப்படின்னா மினிமமா 35 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண முடியும். நம்ம வீடியோ கோர்ஸ்ல நீங்க படிச்சிருந்தாலே போதும். இல்லை நீங்க செப்பரேட்டா தனியா படிக்கிறீங்க அப்படின்னா நான் பின்னாடி சொல்றேன் என்னென்ன புக்ஸ் எல்லாம் படிக்கணும்னு, ஓகேவா? அதே போல economics and Tamil Nadu development administration ரெண்டுமே சேர்த்து பாத்தீங்கன்னா 50. இந்த 50ல எக்கனாமிக்ஸ்ல இருந்து ஒரு 15உம் தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஒரு 35 கேட்பாங்க. மொத்தமா 50 கேள்வி ஆகுது. இந்த 50ல பாத்தீங்கன்னா ஒரு 40% பாதிக்கு மேல எப்படியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம புக்ஸ் இதெல்லாம் ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 60%. 40% பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸா இருக்கும். இப்போ எக்கனாமிக்ஸ்ல ஜிடிபி சம்பந்தமான ஒரு current affairs, per capita income சம்பந்தமா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்டாட்டிக் நம்மளுடைய இன் சென்சஸ் இருக்கு பாத்தீங்களா, பாப்புலேஷன் சென்சஸ், அது சம்பந்தமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கலாம். அதே போல தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா HDI ரிப்போர்ட்ல இருந்து அல்லது ரீசெண்டா நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட்ல இருந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வரலாம். அதனாலதான் நம்ம சொல்றோம் இதுல வந்து மினிமமா 35 ஸ்கோர் பண்ணலாம். அதே போல இதுல 50ல நம்ம மினிமமா 35ல இருந்து 40 கொஸ்டின்ஸை நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். அதான் ரெண்டு சப்ஜெக்டும் சேர்த்து நான் சொல்றேன். நெக்ஸ்ட் யூனிட் நம்பர் முன்னாடி இருந்த 8 இப்ப 6ஆ மாறிடுச்சு. தமிழ்நாடு ஹிஸ்டரி, கல்ச்சர், அதனுடைய heritage, social political movements in Tamil Nadu, இதுல இருந்து 40 கொஸ்டின்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஹிஸ்டரி கல்ச்சர்ல சங்கம்ல இருந்து சங்க காலம் முதல் இக்காலம் வரை இலக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. திருக்குறள் எல்லாம் கேட்பாங்க.
அதுல நம்ம ஸ்கோர் பண்றது கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்ல கடினமா இருக்கும். ஏன்னா ஒரு கேள்வி கேட்பான், திருக்குறள்ல திருவள்ளுவர் எந்த மூன்றினை சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டினுடைய மன்னனுக்கு ஒரு விளக்கமாக ஒரு அணியாக சொல்றாரு அப்படின்னு கேட்பாங்க. எந்த மூணு வேணா இருக்கலாம். ஏன்னா திருக்குறள்ல திருவள்ளுவர் பல இடங்கள்ல மன்னனை பத்தியும், மன்னன் எப்படி ஆட்சி புரியணும் அப்படிங்கிறத பத்தியும், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் நிறைய இடங்கள்ல நிறைய விதமா சொல்லியிருப்பாரு. எந்த மூணு எந்த நாலுன்னா தெரியாது. நாம ஒரு ஆப்ஷன் போட்டோம்னா டிஎன்பிஎஸ்சில ஒரு ஆன்சர் கீ கொடுப்பான். நாம அதுக்கு ஒரு ப்ரூஃப் காட்டணும்னா அவன் அதுக்கு அது இல்ல ப்ரூஃப்னு வேற ஒண்ணு சொல்லுவான். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திருக்குறள்லயே இருக்குது. அடுத்தது இந்த இலக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நாம என்னதான் படிச்சுட்டு போனாலுமே ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கொஞ்சம் டஃபா தான் வந்துருது. இலக்கியத்தை பொறுத்தவரையில ஏதாவது ஒன்று புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல்ல இருந்து ஏதாவது ஒரு லைன் கொடுத்து அதுக்கு அர்த்தம் என்ன, அதுக்கு யாரை எதை எதை மீன் பண்றாங்க அப்படிங்கிறலாம் கொஸ்டின் கேட்பாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு நீங்க நிறைய படிக்கணும். நிறைய படிச்சாலும் உங்களால மார்க்ஸ் கம்மியாக தான் ஸ்கோர் பண்ண முடியும். சில நேரங்கள்ல கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் சொல்றது எல்லாமே ரியாலிட்டி. லாஸ்ட் டைம் 2024 நடந்த உண்மையை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். இதை தாண்டி நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா இதுலயும் 40ல 30+ நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இதுல செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஈஸி. தமிழ்நாட்டுல சமூக பொருளாதார சீர்திருத்த இயக்கங்கள், சீர்திருத்த முன்னோடிகள், விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான துவக்க கால கிளர்ச்சி, தமிழ்நாட்டின் பங்கு, பெண்களின் நிலை, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நீதி கட்சி. ஸோ இதில் நம்மளால வந்து மேக்சிமம் மார்க்கை ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதில் நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமமாக தான் சொல்றேன். மினிமமா 40க்கு 30, 35, 50க்கு 35ல இருந்து 40, 40ல 30. அதே போல மேக்ஸ் அண்ட் ரீசனிங் இது வந்து 25. இது கம்ப்ளீட்டா புதுசா இருக்க போகுது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் ரீசனிங் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. 10 கொஸ்டின் அளவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுலயும் நம்மளால ஈஸியா என்ன பண்ண முடியும்னா மினிமமா 20 வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இப்ப பாருங்க, 35, 40, 30, 70, 100, 100, 105, 125 வந்துருச்சு. இதுலயே நான் சொல்றது ரொம்ப மினிமமா சொல்லியிருக்கேன், திரும்பி புரிஞ்சுக்கோங்க. இதுதான் முடியும், அதுக்கு மேல முடியாது அப்படிலாம் கிடையாது. மினிமமா நம்மளால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றேன் வெயிட்டேஜ்ல. இதுவே என்ன ஆயிடுச்சு, 125 ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஹிஸ்டரி, கல்ச்சர், இந்தியா, இந்தியாவோட வரலாறு, மரபு, பண்பாடு, அதுக்கப்புறம் இந்திய தேசிய இயக்கம். இதுலயும் பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில இருந்து உங்களுக்கு 10 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஐஎன்எம்ல இருந்து 15 கொஸ்டின்ஸ் கேட்கலாம். மினிமமா சொல்றேன். ரெண்டுதும் கலந்து அதுல 15 இதுல 10 கூட கேட்கலாம், இல்ல அதுல 12 இதுல 13 கேட்கலாம். நான் லாஸ்ட் டைம் கேட்டதை வச்சு சொல்றேன். ஹிஸ்டரியில எப்பவுமே கம்மியான ப்ரையாரிட்டியும் ஐஎன்எம்ல அதிகமான கொஸ்டின்ஸும் வரும் எப்பவுமே. அப்போ 25. இந்த 25ல அந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஒரு 20 நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும்.
அடுத்தது ஜாகிரபி. ஜாகிரபியை பொறுத்தவரையில 7 out of 10 வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். சயின்ஸ்ல வந்து பொறுத்தவரையில மினிமமா 4 கொஸ்டின்ஸ் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். சயின்ஸ் ரொம்ப வாஸ்ட் சிலபஸ், 6 to 12 நிறையா படிக்கணும். அது வந்து கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. அதுலேயும் கேட்கக்கூடிய கேள்விகள் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் குரூப் 1 எக்ஸாம் அப்படிங்கிறதுனால நம்மளால அதில் 10ல் ஒரு 4 கேள்விக்கு எளிமையாக பதில் சொல்ல முடியும். ஸோ இதுதான் இந்த TNPSC group 1ல லாஸ்ட் இயர் நடந்த விதம். இதை வச்சு நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் பண்ணி இந்த 150 அப்படிங்கிறத நம்ம ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்றோம். ஏற்கனவே 125 பார்த்தோம் லாஸ்ட் பேஜில். இங்கே ஒரு 20னா 145ஆ, இங்கே ஒரு 7 152, இங்கே ஒரு 4 156. ஸோ ஆவரேஜ், மினிமம் ஆவரேஜ் பண்ணாலே 200ல 156 நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். இதை பண்ணீங்கன்னா நீங்க பாஸ். இதுதான் வெயிட்டேஜ். இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. சில பேர் சயின்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, 10க்கு 10 எடுப்பாங்க. சில பேர் கான்ஸ்டியூஷன்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, 40க்கு 39 38 எடுப்பாங்க. சில பேர் ஹிஸ்டரி ஐஎன்எம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, 25க்கு 25 எடுப்பாங்க. அதே போல யூனிட் நம்பர் 8ல இப்ப இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் 6, யூனிட் நம்பர் 5 50 மார்க் வருது பாருங்க, அதுல 45 எடுப்பாங்க. எடுக்க முடியும், சாதாரண விஷயம் தான் அதெல்லாம். ஆனா படிக்கணும், எஃபர்ட் போடணும், அவ்வளவுதான். அப்போ இப்போ ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் நீங்க ஸ்ட்ராங்கா இருந்து ஒரு சப்ஜெக்ட் நீங்க வீக்கா இருந்தா கூட அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம். அரௌண்ட் 150 நம்மளால ஈஸியா ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய வெயிட்டேஜ். ஸோ முதல்ல இது தெரிஞ்சுக்கோங்க, எதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, இதை நான் எதுல சார் படிக்கிறது? ஃபர்ஸ்ட் நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, சிலபஸை பிரிண்ட் போட்டுக்கோங்க. இமீடியட்டா இந்த வீடியோ நீங்க எப்ப பாக்குறீங்களோ குரூப் 1 குரூப் 2க்கு தயாரானீங்கன்னா குரூப் 4 கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா நிறைய நம்ம இதுக்கு படிக்கணும், மெயின்ஸ் எழுதணும், நம்ம கிரீன் இங்க்ல சைன் பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு உயிரை கொடுத்து உழைக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு படிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சிலபஸை பிரிண்ட் போட்டுக்கோங்க. பிரிண்ட் போட்டு ஹார்ட் காப்பியா கையில வச்சுக்கோங்க. அடுத்தது 6 to 12 school புக்கை கையில வச்சுக்கோங்க. ஹார்ட் காப்பியா இருந்தாலும் பரவாயில்ல, சாஃப்ட் காப்பியா இருந்தாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட், இந்த ஸ்கூல் புக்ல சிலபஸ்ல எது கவர் ஆகுதோ அதை மட்டும் படிங்க. ஃபுல்லா படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபுல்லா படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் நீங்க படிச்சா போதும். ரைட்டா? இப்போ அதை தாண்டி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபெமிலியரான பர்சன் இருப்பாங்க. நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணுவோம். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற எல்லாருமே எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன புக்ஸை படிக்கலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன் பாலிட்டியை பொறுத்தவரையில நம்ம லக்ஷ்மிகாந்த் புக்கு படிக்கலாம் இங்கிலீஷ்ல படிக்கிறவங்க. தமிழ்ல படிக்கிறவங்க சந்திரசேகரன் புக்கு படிக்கலாம். ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம்க்கு வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்துக்கு பூனம் தலால் தஹியா புக்கு படிக்கலாம். ஸ்பெக்ட்ரம் பப்ளிகேஷனுக்கு ஐஎன்எம் இதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ்ல படிச்சீங்கன்னா வெங்கடேசன் சாரோட புக்கு சிந்து முதல் பிளாசி வரை அப்படிங்கிற புக்கு நீங்க பழங்கால இடைக்கால இந்திய வரலாறுக்கும் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அப்படிங்கிறத நீங்க இந்திய தேசிய இயக்கத்துக்கும் படிச்சுக்கலாம். இந்த ரெண்டு புக்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையில் நீங்க ரமேஷ் சிங் புக் படிக்கலாம். தமிழ்ல சங்கர் கணேஷ் கருப்பையா இந்த புக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அட் லாஸ்ட் யூனிட் நம்பர் 6, இப்போ இருக்கக்கூடிய யூனிட் நம்பர் 6, பழைய யூனிட் 8. இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் சாரோட தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிற புக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். 100% யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருந்து தான் அந்த செகண்ட் ஹாஃப் இருக்கு பார்த்தீங்களா, ஆங்கிலேயருக்கு எதிரான துவக்க கால கிளர்ச்சிகள், பெண்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், திராவிடர் கழகம், அண்ணா, பெரியார் எல்லாமே இதை தான் வராங்க. இதுல இருந்து தான் கேள்வி கேட்கப்படுது. போனாட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க நிறைய கொஸ்டின்ஸ். நிறைய பேருக்கு அதெல்லாம் புதுசா இருந்தது. அதெல்லாம் புதுசு இல்லை, இந்த புக்ல தான் கேட்டான். அதே போல ஹிஸ்டரியில் நிறைய பேருக்கு ரொம்ப விஷயம் புதுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க. புதுசா இருக்கு புதுசா இருக்குன்னு சொல்லுவாங்க. புதுசுலாம் கிடையாது, எல்லாம் பூனம் தலால் தகியாலையும் ஸ்பெக்ட்ரம் பப்ளிகேஷன்ஸ்ல இருந்தும் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். அப்போ இந்த புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்கல, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதை நம்ம அதை டீட்டெயிலா வெறித்தனமா படிக்க ஆரம்பிக்கிறோம். இதெல்லாம் படிச்சுதான், இதெல்லாம் இதுல இருந்து நோட்ஸ் எடுத்து தான் நம்ம கிளாஸே எடுக்கிறோம், நம்மளுடைய பெய்டு கோர்ஸ். நான் முன்னாடியே அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாகிரபி. ஜாகிரபியை பொறுத்தவரையில மஜித் ஹுசைன், இது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் மட்டும் இல்லை, நான் சொல்றதுனால புரிஞ்சுக்கோங்க, மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். ப்ரிலிம்ஸுக்காக தான் படிக்கிறோம். ஆனா நீங்க ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே மெயின்ஸ்ல பாதியை முடிச்சிடுறீங்க, 50% நீங்க கடந்துடுறீங்க. அடுத்தது யூனிட் நம்பர் 5ல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், பழைய யூனிட் நம்பர் 9. அதுல பாருங்க, ஸோ வெங்கடேசன் சாரோட புக்கு படிக்கலாம் தேவைப்பட்டதுன்னா. அப்படி இல்லைன்னா சிவா, பா சிவா அப்படிங்கிறவருடைய புத்தகம் சோசியல் இஷ்யூஸ் கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸுக்கு, குரூப் 1 குரூப் 2 ரெண்டுத்துக்குமே அந்த அளவுக்கு அந்த புக் வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க இந்த புக்ஸை நீங்க வாங்கிக்கலாம். இதை தாண்டி நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய படிக்கணும். TNEGA Tamil Nadu e governance website நீங்க பார்க்கணும். அதே போல tn.gov.in Tamil Nadu அரசினுடைய வலைதளத்துல போயிட்டு கல்வி மற்றும் சுகாதாரம், எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட பாலிசி நோட்டை நீங்க படிக்கணும். அரசினுடைய திட்டங்களை நீங்க படிக்கணும். மத்திய அரசினுடைய திட்டம், மாநில அரசினுடைய திட்டம், சிஎம் அண்ட் பிஎம்மோட ஸ்கீம்ஸ், முக்கியமான ஸ்கீம்ஸ், இதெல்லாம் படிச்சாதான் உங்களுக்கு யூனிட் நம்பர் 5 வந்து கம்ப்ளீட் ஆகும். எக்கனாமிக்ஸோட சேர்த்து இப்ப புதுசா என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தையும் ஆட் பண்ணிருக்கிறாங்க. கடைசியா சிஏ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரையில தினமணி, தி இந்து, தமிழ் திசை இதை படிக்கலாம். இங்கிலீஷ்ல படிக்கிறீங்கன்னா ஹிந்து பேப்பர் அல்லது இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிக்கலாம். மந்த்லி மேகசின் யோஜனா, தமிழ்ல திட்டம் அப்படின்னு வருது. அதே போல தமிழ் அரசு அண்ட் நியூ இந்தியா சமாச்சார், இந்த 3 மேகசின் நீங்க கண்டிப்பா படிக்கணும். எதற்காக அப்படின்னா ப்ரிலிம்ஸ்ல 200 கேள்வி கேட்க போறான். என்னுடைய எதிர்பார்ப்பு நான் இன்னைக்கே சொல்றேன், 20 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா வரும். 20 கொஸ்டின் மினிமமா வரும். அது யூனிட் 8ஆ இருக்கலாம், சாரி இப்ப இருக்க யூனிட் 6ஆ இருக்கலாம், யூனிட் 5ஆ இருக்கலாம், இந்தியன் கான்ஸ்டியூஷனா, ஐஎன்எம்மா, அல்லது வந்து சயின்ஸ் சம்பந்தமாக, சயின்ஸ் அண்ட் டெக் சம்பந்தமாக, புக்ஸ் அண்ட் ஆத்தர் சம்பந்தமா, எப்படியோ 20 கொஸ்டின், அதாவது ஒரு 200 கேள்வியில 20 கேள்வி, 10% கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வரும். அதுக்கு இது யூஸா இருக்குமா? கண்டிப்பா யூஸா இருக்கும். அதை தாண்டி மெயின்ஸ்ல மொத்தம் 3 பேப்பர் எழுத போறோம், 750 மார்க். அந்த 750ல ஒரு 250 மார்க், மூன்றில் ஒரு பங்கு இந்த கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி இதுல இருக்கக்கூடிய சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதுல இருக்கக்கூடிய சோசியல், நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய, ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாமே இந்த யோஜனா அப்படிங்கிறது தமிழ்லையும் வருது. மந்த்லி மேகசின், தமிழ் அரசு தமிழ்ல மட்டும்தான் வரக்கூடிய மந்த்லி மேகசின். இது ரெண்டும் நீங்க காசு கட்டி வாங்கணும், மாசம் 30 ரூபா. இது பாத்தீங்கன்னா நியூ இந்தியா சமாச்சார் ஃப்ரீ, இங்கிலீஷ்ல இருக்குது, தமிழ்ல இருக்குது. நீங்க வெப்சைட்ல போயிட்டு ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் படிச்சா மட்டும்தான் உங்களால ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸ்ல ஃபுல் மார்க், மேக்ஸிமம் மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையில கட் ஆஃப் கிளியர் பண்ணவங்களுக்கு என்னைக்கும் வேலை கிடையாது, கரெக்டுங்களா? அதாவது மதில் மேல் பூனை மாதிரி ஆயிடும், வரலாம் வராமலும் போயிடும், கிடைக்கலாம் கிடைக்காம போயிடலாம். எஸ், அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை தாண்டி நிறைய எஃபர்ட் போட நிறைய ஸ்கோர் பண்ண முடியும். நிறைய ஸ்கோர் பண்ணாதான் நம்மளுக்கான போஸ்டிங் நமக்கு வந்தே தீரும். இல்லைன்னா இது கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை நம்ம எதிர்பார்த்தது கிடைக்குமா, இல்லை அவங்க கொடுக்குறது நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்ற மாதிரியான மனநிலை எல்லாம் போயிடும், சுச்சுவேஷன் வந்துடும். அது நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. எப்பவுமே இந்த TNPSC group 1 group 2க்கு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு தயாராகிறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம எண்ணங்கள் எல்லாமே ஸ்டேட் லெவலில் ரேங்க் வாங்கணும். டாப் 3, நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 தமிழ்நாடு அளவுல ஒரு தேர்வு, மிகப்பெரிய தேர்வு குரூப் 1 தான். அதுல நம்ம முதலிடம் பிடிச்சோம் அப்படின்னா அவ்வளவு பெரிய சாதனை, வரலாற்று சிறப்புமிக்க சாதனை. வரலாற்றுல நீங்க இடம் பெறுவீர்கள். இடம் பெற போறீங்களா இல்லையா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். வெறித்தனமா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறது டைம் ரொம்ப ரொம்ப கம்மியானது தான். ஸோ அந்த டைமை நீங்க ப்ராப்பரா எஃபெக்டிவா யூட்டிலைஸ் பண்ணாலே உங்களால தாராளமா இந்த எக்ஸாம்ல ஈஸியா நம்ம சொன்ன மாதிரி 150+ ஸ்கோர் பண்ண முடியும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். எதையும் நீங்க கவலைப்படாதீங்க, எதை பத்தியும் யோசிக்காதீங்க, சிந்திக்காதீங்க. இப்போ நம்ம என்ன சொன்னோமோ அதை அப்படியே என்ன பண்ணுங்க, வெறித்தனமா ஃபாலோ பண்ணுங்க, கட்டாயமா எடுக்க முடியும். ஸோ நம்ம பேட்ச்ல இது எல்லாத்தையும் Majid Hussain, Poonam Dalal Dahiya, Spectrum publication, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஸ்பெஷல் ஆத்தர் இருக்கார் இல்லையா, அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான். அது போக 6 to 12 school book, அது மட்டும் இல்லாம TNPSC, SSC, railway, SI, police previous year questions எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அது எந்தெந்த இடங்கள்ல கேட்கறான், என்னென்ன டாபிக்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்கறான்னு எல்லாத்தையும் ஒரே இடத்துல குமுலேட்டிவா நம்ம கொண்டு வந்து தான் இந்த கோர்ஸ்ல கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த கோர்ஸ்ல தேவைப்படுறவங்க இமீடியட்டா ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா டைம் ரொம்ப டிலே பண்ணாதீங்க. நிறைய பேர் கேட்குற விஷயம், இன்னிலிருந்து படிச்சாலும் ஸ்டார்ட் பண்ண முடியுமா, ப்ரிப்பேர் பண்ணா கிளியர் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். சார் நான் ஒர்க் பண்ணிட்டே படிச்சுட்டு இருக்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன், நான் படிச்சா பாஸ் பண்ணலாமா? பாஸ் பண்ணலாம். எப்போ பாஸ் பண்ணலாம்னா யாரு முழு வீச்சோட இந்த தேர்வுக்கு தயாராகிறாங்களோ கண்டிப்பா அவங்க பாஸ் பண்ணுவாங்க. எந்த இடத்துலயுமே நம்ம கொஞ்சம் கூட பேக் அடிக்காம, பேக் ஸ்டெப் வைக்காம கண்டிப்பா இந்த முறை நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவோம். எவ்வளவு டைம் கிடைக்குதோ அந்த டைமை எஃபிஷியன்டா யூஸ் பண்ணணும். இப்போ ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க, ஒரு 4 ஹவர்ஸ் டைம் கிடைக்குது, 5 ஹவர்ஸ் டைம் கிடைக்குதுன்னா 5 ஹவர்ஸ் வெறித்தனமா படிக்கணும். ஒர்க்கிங் பீப்புள் இருக்கிறாங்க, நான் மார்னிங் ஈவினிங் தான் சார் படிக்க முடியும், நைட் தான் படிக்க முடியும், அந்த டைமை எஃபிஷியன்டா யூட்டிலைஸ் பண்ணுங்க. நீங்க ஒரு நாளைக்கு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 12 மணி நேரம் அப்படி கிடையாது. நீங்க ஒரு 4 ஹவர்ஸ் உட்காந்து படிச்சாலுமே பக்காவா படிச்சிருக்கீங்களா, எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ண முடியுமா, உங்களால கான்செப்டை புரிஞ்சுக்கிறீங்களா, that's enough. கண்டிப்பா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம், ஈஸி.
ஸோ அதுக்கு இந்த வீடியோ கோர்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த ஆன்லைன் கிளாஸஸ் தேவைப்படுறவங்க மட்டும். All the very best. மறக்காம இந்த வீடியோவையும் லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. TNPSC Group 1 Group 2க்கும் இது யூஸ் ஆகும். அதனால Group 1 Group 2 prepare பண்ற தமிழக மக்களுக்கு இந்த வீடியோவை தெரிவிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. நன்றி, வணக்கம்.